எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூலை 19ஆம் தேதிக்கான Current Affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி எஸ்டர்டே Current Affairs revision பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். 18th July Current Affairs revision. First question, நாட்டிலேயே தூய்மையான நகரங்கள் பட்டியலில் முதலிடம் பிடித்த நகரம் எது? Answer option B Indore. சமீபத்தில் மேம்படுத்தப்பட்ட ஆகாஷ் பிரைம் ஏவுகணையை இந்தியா எங்கு வெற்றிகரமாக சோதனை செய்தது? Answer option C Ladakh. மாற்றுத்திறனாளிகளுக்கான இலகுவான சக்கர நாற்காலியினை எந்த IIT உருவாக்கி உள்ளது? Answer option C Chennai IIT. NATO கூட்டமைப்பில் இடம்பெறாத நாடு எது? Answer option C India. சர்வதேச கூட்டுறவு சங்கங்கள் ஆண்டு? ஆன்சர் 2025ஆம் ஆண்டு. இந்தியாவின் சொந்த விண்வெளி நிலையத்தின் பெயர்? Answer option B Bharat. எந்த மாநிலத்தில் வீடுகளுக்கு 125 யூனிட் இலவச மின்சாரம் வழங்கப்பட உள்ளது? ஆன்சர் பீகார். சமீபத்தில் ஓய்வை அறிவித்த அதிதி சௌஹான் கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ கால்பந்து. சர்வதேச நெல்சன் மண்டேலா தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி ஜூலை 18ஆம் தேதி. 10வது கேள்வி, சென்னை ஓபன் WTA மகளிர் 250 டென்னிஸ் போட்டி எங்கு நடைபெற உள்ளது? Answer option B Nungambakkam. இப்போ இன்றைக்கான Current Affairs பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ இன்னைக்கு மேக்ஸ் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. நாளைக்கு பார்த்தீங்கன்னா Tamil Test Batch group 2க்காக ஸ்டார்ட் பண்ணுறோம். Tamil Test Batch 20ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ New Book join பண்ணுறீங்க அப்படின்னா 250 fees, old book join பண்ணுறீங்க அப்படின்னா 200. அப்டேட்டட் சிலபஸ் வைஸாக உங்களுக்கு டெஸ்ட் இதில் கண்டக்ட் பண்ணுவோம். ஷெடியூல் வேணா டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா ஷெடியூல் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவோம். அந்த ஷெடியூல் வைஸாக வாட்ஸ்அப் குரூப்பில் டெஸ்ட் நடக்கும். டெஸ்ட் லிங்க் அண்ட் PDF கொடுப்போம். படிக்கிறதுக்கு புக் லிங்க் கொடுப்போம். வேறு ஏதாவது டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுனாலும் கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். ஃபீஸ் எப்படி பே பண்ணலாம்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்களை அந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். வேறு ஏதாவது டவுட்னா கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். இப்போ இன்றைக்கான Current Affairs பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், யுனெஸ்கோ உலக பாரம்பரிய பட்டியலில் எத்தனை புதிய தலங்கள் சேர்க்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 26 தலங்கள். ஸோ இப்போ யுனெஸ்கோ உலக பாரம்பரிய பட்டியலில் ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா முக்கியமான தலங்கள் சேர்த்துட்டு வராங்க. ஸோ இந்த வருஷம் கூட நம்ம இந்தியாவிலேருந்து மராத்திய இராணுவ தலங்கள் ஒரு 12 கோட்டைகள் வந்து சேர்த்திருக்காங்க. அதுல ஒன்று வந்து நம்ம தமிழ்நாட்டில் விழுப்புரத்தை சேர்ந்த செஞ்சி கோட்டை அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். சரியா? ஸோ நம்ம இந்தியாவிலேருந்து ஒன்று அப்படின்னு சொல்லி மொத்தமாக உலக அளவில் 26 தலங்கள் இந்த வருஷம் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கு. ஸோ ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோ உலக பாரம்பரிய குழு கூட்டம் அப்படிங்கிறது நடத்துறாங்க. ஸோ இந்த வருஷமும் நடத்தப்பட்டிருக்கு. எத்தனையாவது கூட்டம் அப்படின்னா 47வது உலக பாரம்பரிய குழு கூட்டத்துடைய அமர்வு நடந்திருக்கு. எங்கன்னா பிரான்ஸ் நாட்டின் பாரிஸ்ல நடந்திருக்கு. அந்த கூட்டத்துல தான் இப்ப புதுசா 26 தலங்களானது யுனெஸ்கோ உலக பாரம்பரிய பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கு. அதுல ஒண்ணுதான் நம்ம இந்தியாவிலேருந்து சேர்க்கப்பட்ட மராத்திய இராணுவ தளங்கள், அதாவது 12 கோட்டைகளை சேர்த்திருக்காங்க. அதுல ஒண்ணு நம்ம தமிழ்நாட்டின் செஞ்சி கோட்டை, இது விழுப்புரத்துல இருக்கு. மீதமுள்ள அந்த 11 கோட்டை வந்து எந்த மாநிலத்துல இருக்கு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். சரி, இப்போ இந்த வருஷம் 26 சேர்த்ததன் மூலமா மொத்தமா யுனெஸ்கோ தளங்களோட எண்ணிக்கை 1248ஆக அதிகரிச்சிருக்கு. 170 நாடுகளை சேர்ந்த 1248 தளங்கள் இதுவரைக்கும் யுனெஸ்கோ பாரம்பரிய பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கு. இந்தியாவிலேருந்து எத்தனை தளங்கள் சேர்க்கப்பட்டிருக்குன்னா 44 தளங்கள். இந்தியாவிலேருந்து 44வது தளமாக தான் இந்த மராத்திய இராணுவ தளங்கள் சேர்த்திருக்காங்க. ஸோ இந்த 47வது யுனெஸ்கோ பாரம்பரிய குழு கூட்டத்துடைய அமர்வு அப்படிங்கிறது யாருடைய தலைமையில நடைபெற்றிருக்குன்னா பல்கேரியா நாட்டை சேர்ந்த நிக்கோலே நெனோவ் என்பவர் தலைமையில தான் இந்த குழு கூட்டம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, ராம்சார் பட்டியல். ஸோ ராம்சார் பட்டியலில் இந்தியாவிலேருந்து இப்போ எத்தனை தலங்கள் சேர்க்கப்பட்டிருக்கு அப்படின்னா 91 தலங்கள். ஸோ லாஸ்டா தான் 2 தலங்கள் புதுசா சேர்த்திருப்பாங்க. அது வந்து ராஜஸ்தான்ல உள்ள பலோடியில் இருக்கக்கூடிய கிச்சன், அப்புறம் உதய்பூர்ல இருக்கக்கூடிய மேனார் ஈரநிலம் சேர்த்து மொத்தமா 91 ராம்சார் தலங்கள் நம்ம இந்தியாவில இருக்கு. அதே மாதிரி 43வது யுனெஸ்கோ பாரம்பரிய தலம், இப்ப 44வதாக மராத்திய ராணுவ தலங்கள் சேர்த்திருக்காங்க. 43வது தலமாக மொய்தாம்கள் சேர்த்திருக்காங்க. இது அசாம் மாநிலத்துல இருக்கு. இரண்டாவது கேள்வி, தமிழ்நாடு மாநில தொழில்கள் மேம்பாட்டு கழகம் அதாவது சிப்காட் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஆன்சர் 1971ஆம் ஆண்டு. தமிழ்நாட்டிலே தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்தும். இப்போ ஒரு தொழில் நிறுவனம் தொடங்குறாங்க அப்படின்னா அதுக்கான நிலத்தை ஏற்படுத்தி கொடுக்கறது, அவங்க அமைக்கிறதுக்கான உதவிகளை வழங்கி தொழில் வளர்ச்சியை வந்து ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தமிழ்நாடு மாநில தொழில்கள் மேம்பாட்டு கழகம், ஷார்ட்டா அதை சிப்காட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அழைக்கிறோம். இந்த சிப்காட்ங்கிறது 1971ல நிறுவப்பட்டது. இப்ப எதுக்காக இந்த சிப்காட் பத்தி பாக்குறோம்னா, இப்போ கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் ஓசூர்ல பாத்தீங்கன்னா சூளகிரியில மேலும் ஒரு சிப்காட் பூங்கா அமைக்க போவதாக தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே ஒரு சிப்காட் பூங்கா அங்க இருக்கு. இப்போ இன்னொரு சிப்காட் பூங்கா ஓசூர்ல சூளகிரியில அமைக்க போவதாக இப்போ அரசு தெரிவிச்சிருக்காங்க. இந்த சிப்காட் பூங்கா அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா 1971ல தான் ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. இதோட நோக்கம் என்னன்னா தமிழ்நாட்டுல தொழில் வளர்ச்சியை வந்து மேம்படுத்தணும், அதுக்கான திட்டமிடுதல், அதை மேம்படுத்துறது, அதை இயக்குறது, இதெல்லாம் தான் இந்த சிப்காட்டுடைய நோக்கம். சரி, இப்போ ஓசூர்ல அமைக்க போறாங்க இல்லையா இன்னொரு சிப்காட் பூங்கா, அது எவ்வளவு ஏக்கர்ல அமைக்க போறாங்கன்னா 1882 ஏக்கர் பரப்பளவுல, எவ்வளவு கோடி முதலீட்டுலன்னா 1003 கோடி முதலீட்டுல. ஸோ இதனால 14,000 பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாகும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த சிப்காட் பத்தி பார்க்கலாம். சிப்காட் அப்படின்னா State Industries Promotion Corporation of Tamil Nadu Limited, அதுதான் சிப்காட்னு சொல்லிட்டு நம்ம ஷார்ட்டா சொல்றோம். தமிழ்நாடு அரசு தொழில் முன்னேற்ற கழகம். நம்ம மாநிலத்துல தொழில் வளர்ச்சியை ஊக்குவிக்கணும். இப்போ ஒரு நிறுவனம் வந்து இங்க ஒரு தொழிற்சாலையை வந்து அமைக்க போறாங்க. இப்போ காலணி தொழிற்சாலை அமைக்கிறாங்க, ஜவுளி தொழிற்சாலை அமைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆலையை நிறுவுறதுக்கு, அந்த நிறுவனத்தை நிறுவுறதுக்கு நிலம் ஒதுக்கீடு செய்யப்படுது இந்த சிப்காட் தொழில் பூங்கால.
அடுத்து தொழில் தொடங்குறதுக்கு அனுமதி கொடுக்கறது, இந்த மாதிரியான பல்வேறு உதவிகள் வழங்குறாங்க தொழில் வளர்ச்சியை இங்கே ஊக்கப்படுத்துறதுக்காக. ஸோ 16 மாவட்டங்கள்ல 45,000 ஏக்கர் பரப்பளவுக்கு இந்த சிப்காட் பூங்கா அப்படிங்கிறது பரவி இருக்கு. இப்போ ஓசூர்ல அமைக்கிற மாதிரி சென்னை, திருச்சி இந்த மாதிரி சிப்காட் பூங்கா அங்கங்கே இருக்கு. 16 மாவட்டங்கள்ல 45,000 ஏக்கர் பரப்பளவுக்கு சிப்காட் பூங்கா இருக்கு. ஸோ தொழில்துறைக்கு தேவையான உள்கட்டமைப்பு இந்த சிப்காட் ஆனது வழங்குது. நெக்ஸ்ட் புதிய தொழில் தொடங்கக்கூடிய நிறுவனங்களுக்கு வந்து நிறைய உதவிகள் வழங்குறாங்க. வேலை வாய்ப்புகள் இதனால அதிகரிக்குது. வேலை வாய்ப்புகள் அதிகரிச்சா மக்களுடைய வருமானமும் அதிகரிக்கும் இல்லையா? ஸோ இதெல்லாமே வந்து சிப்காட்னால ஏற்படக்கூடிய பயன். நெக்ஸ்ட் மூன்றாவது கேள்வி, மிகப்பெரிய எண்ணெய் சுத்திகரிப்பு நிறுவனமான நயாரா எரிசக்தி நிறுவனம் எங்கு உள்ளது? Answer option C, Gujarat. So குஜராத்ல தான் இந்த நயாரா எரிசக்தி நிறுவனம் அப்படிங்கிறது இருக்கு. இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா யூரோப் யூனியன், அதாவது ஐரோப்பிய யூனியன் வந்து தடை விதிச்சிருக்காங்க, பொருளாதார தடை விதிச்சிருக்காங்க. ஏற்கனவே நம்ம நேட்டோ நாடுகள் வந்து ரஷ்யா கிட்டேருந்து அதிகமாக கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யறதுனால இந்தியாவுக்கு பொருளாதார தடை விதிக்கப்படும் சொல்லிட்டு எச்சரிச்சிருப்பாங்க. இந்த நிலையில ஐரோப்பிய யூனியன் பார்த்தீங்கன்னா நம்ம குஜராத்ல இருக்கக்கூடிய ரஷ்யாவுக்கு சொந்தமான ஒரு நிறுவனத்துக்கு வந்து பொருளாதார தடையை விதிச்சிருக்காங்க. அது எந்த நிறுவனம்னா நயாரா எரிசக்தி நிறுவனம். இது குஜராத் மாநிலத்தின் வாடினார்ல இருக்கு. இது ரஷ்யாவுடைய மிகப்பெரிய கச்சா எண்ணெய் சுத்திகரிப்பு நிறுவனமான ரோஸ்நெஃப்ட் நிறுவனத்துக்கு சொந்தமானதா இந்த நயாரா எரிசக்தி நிறுவனம். இதுக்கு இப்போ பொருளாதார தடை விதிச்சிருக்காங்க. இந்த நயாரா எரிசக்தி நிறுவனம் மூலமா பாத்தீங்கன்னா 2 கோடி டன் எண்ணெயானது சுத்திகரிக்கப்படுகிறது. நாடு முழுக்க 6750 பெட்ரோல் விற்பனை நிலையங்களை வந்து இந்த நயாரா நிறுவனமானது நடத்துது. இந்த நிலையில பொருளாதார தடையை விதிச்சிருக்காங்க ஐரோப்பிய யூனியன். அடுத்து நான்காவது கேள்வி, வேலை வாய்ப்புடன் கூடிய ஊக்கத்தொகை திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட உள்ளது? Answer option C, August 2025. So வர ஆகஸ்ட்ல தான் ELI scheme, அதாவது எம்ப்ளாய்மெண்ட் லிங்க்டு இன்சென்டிவ் ப்ரோக்ராம், அதுதான் ELI scheme அப்படின்னு சொல்றோம். வேலை வாய்ப்புடன் இணைக்கப்பட்ட மானிய தொகை திட்டம் அல்லது ஊக்கத்தொகை திட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இப்போ பணிக்கு போய் ஜாயின் பண்றாங்க, முதன் முறையாக ஒரு நிறுவனத்துல போய் ஒரு வேலைக்கு ஜாயின் பண்றாங்க எம்ப்ளாயி அப்படின்னா அவங்களுக்கு பாத்தீங்கன்னா 15,000 ரூபாய் ஊக்கத்தொகையானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. தனியார் நிறுவனங்கள்ல முதன்முறையாக வேலை பெறக்கூடிய இளைஞர்களுக்கு 15,000 ஊக்கத்தொகையானது வழங்கப்படும் சொல்லிட்டு இந்த எம்ப்ளாய்மெண்ட் லிங்க்டு ஸ்கீம்ல வந்து இன்சென்டிவ் ப்ரோக்ராம்ல வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த ஸ்கீம் பாத்தீங்கன்னா 1 லட்சம் கோடி மதிப்பிலான ஒரு திட்டம் தான் இந்த ELI திட்டம் அப்படிங்கிறது. ஸோ இந்த ஸ்கீம் வர ஆகஸ்ட் 2025ஆம் ஆண்டு தொடங்கப்பட இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த ஸ்கீம்ல வந்து 1.92 கோடி முதல் முறை ஊழியர்கள், இப்போ ஃபர்ஸ்ட் டைம் ஜாயின் பண்ண போற 1.92 crore பர்சன்ஸ் பார்த்தீங்கன்னா இதுல பெனிஃபிட் அடைவாங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இப்போ தனதானிய கிருஷி திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க இல்லையா, தனதானிய கிருஷி திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த திட்டத்தினால 1.75 கோடி விவசாயிகள் பலனடைய போவதாக தெரிவிச்சிருக்காங்க. அதாவது விவசாயம் குறைவாக நடக்கக்கூடிய ஒரு 100 மாவட்டங்களை தேர்வு செஞ்சு அந்த 100 மாவட்டங்கள்ல வேளாணை வந்து மேம்படுத்தணுங்கிறதுக்காக தான் தனதானிய கிருஷி திட்டத்துக்கு இப்போ மத்திய அமைச்சரவை ரீசெண்டா ஒப்புதல் அளிச்சிருப்பாங்க. நான் சமீபத்துல பார்த்திருப்போம் இதை Current Affairsல. ஐந்தாவது கேள்வி, டைவிங் வசதியுடன் முதன்முறையாக முழுவதும் உள்நாட்டில் கட்டமைக்கப்பட்ட கப்பல் எது? Answer option D Nistar. So INS Nistar தான் இப்போ டைவிங் வசதியோட இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் உள்நாட்டிலே வந்து கட்டப்பட்ட கப்பல். இதை பத்தி நம்ம ஏற்கனவே Current Affairsல பார்த்திருப்போம். இப்போ இந்த கப்பலை வந்து இந்திய கடற்படையில இணைச்சிருக்காங்க. இந்த கப்பலை யார் கட்டுனா அப்படின்னா ஹிந்துஸ்தான் ஷிப்யார்ட் லிமிடெட் நிறுவனம், விசாகப்பட்டினத்துல கூடிய ஹிந்துஸ்தான் ஷிப்யார்ட் லிமிடெட் நிறுவனத்தினால தான் கட்டப்பட்டிருக்கு. ஸோ இந்த டைவிங் வசதியோட கட்டப்பட்ட இந்த INS நிஸ்தார்ல என்னென்னலாம் பணிகள் மேற்கொள்ள போறாங்க அப்படின்னா, இப்போ நீர்மூழ்கி கப்பல்கள் பார்த்தீங்கன்னா ஆழ்கடல்ல மூழ்குது அப்படின்னா அதை கண்டறிகிறது. அதே மாதிரி கப்பல்ல பார்த்தீங்கன்னா கடல்ல யாராவது மாட்டிக்கிட்டாங்க, ஏதேனும் ஒரு விபத்து நடக்குது அப்படின்னா அங்கே மீட்பு பணிகளை மேற்கொள்றது, இது போன்ற விஷயங்களுக்காக தான் இந்த கப்பல் இப்போ நவீன தொழில்நுட்பத்தோட வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த கப்பல்ல டைவிங் வசதி இருக்கு இல்லையா, ஸோ கடல்ல ஒரு 300 மீட்டர் ஆழம் வரைக்கும் வீரர்கள் டைவிங் செஞ்சு மீட்பு பணிகள்ல ஈடுபட முடியும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் நிஸ்தார் அப்படிங்கிற பேர்ல இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு கப்பல் இன்ட்ரடியூஸ் பண்ணல. ஏற்கனவே நிஸ்தார் கப்பல் இருந்திருக்கு. அந்த கப்பல் 1971 மார்ச் 29ஆம் தேதி கடற்படையில் இணைக்கப்பட்டது. அது 800 டன் எடை கொண்டது. 1989ஆம் ஆண்டு இது பயன்பாட்டிலிருந்து விடுவிச்சிட்டாங்க. இப்போ அதே பேர்ல நவீன தொழில்நுட்பத்தோட டைவிங் வசதியோட இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் உள்நாட்டிலே INS Nistar அப்படிங்கிற கப்பல் வடிவமைக்கப்பட்டிருக்கு, புதிய கப்பல். இது இப்போ ஜூலைல இந்த வருஷம் வந்து இந்திய கடற்படையில இணைச்சிருக்காங்க. இது 10,500 டன் எடை கொண்டது. நெக்ஸ்ட் இதோட லென்த் வந்து 120 மீட்டர். அடுத்த ரீசன் நியூஸ், உள்நாட்டிலே வடிவமைக்கப்பட்ட முதல் நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பல் எது அப்படின்னா அர்னாலா. அடுத்து பெரிய ரக தாக்குதல் போர்க்கப்பல் INS Surat, இது மும்பை மசாகன் கப்பல் கட்டும் நிறுவனத்துல கட்டப்பட்டிருக்கு. INS நீலகிரிங்கிறது சிறிய ரக கப்பல், இதுவும் மும்பையில தான் கட்டியிருக்காங்க. INS Vagsheer அப்படிங்கிறது ஒரு நீர்மூழ்கி கப்பல், இதுவும் மும்பை மசாகன்ல தான் கட்டப்பட்டிருக்கு. அடுத்து ரீசெண்டா இந்திய கடற்படையில புதிய ஆய்வு கப்பலான INS நிர்தேஷாக் வந்து சேர்த்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி முதல் ஆய்வு கப்பல் எதுனா INS சந்தையாக், இது ரெண்டாவது ஆய்வு கப்பல் INS நிர்தேஷாக் அப்படிங்கிறது. அதாவது கேள்வி, தேசிய அளவில் தூய்மையான நகரங்களில் சென்னை எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி 38வது இடம். ஸோ நேற்று தான் தூய்மை கணக்கெடுப்பு 2024 to 25 release பண்ணியிருப்பாங்க. அதுல இந்தூர் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். ஸோ இந்த தூய்மை நகரங்கள் வரிசையில நம்ம சென்னை வந்து 38வது இடத்தை பிடிச்சிருக்கு. ஸோ இப்போ 2024 to 25ஆம் ஆண்டுக்கான தூய்மை கணக்கெடுப்பு, அதாவது இதை ஸ்வச் சர்வேக்ஷன் அப்படின்னும் கேட்கலாம். ஸோ இதை வந்து யார் ரிலீஸ் பண்ணியிருக்கா? மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள் துறை அமைச்சகம் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
அதுல என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் பிளேஸ் தூய்மை நகரங்கள்ல வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல இந்தூர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சென்னை, ஸோ 10 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட நகரங்கள்ல சென்னை வந்து 38வது இடத்தை பிடிச்சிருக்கு. ஸோ சென்னை எத்தனை மதிப்பெண்களை பெற்றிருக்கு இந்த பட்டியல் அப்படின்னா 6822 மதிப்பெண்களை பெற்று 38வது இடத்தை பிடிச்சிருக்கு. ஸோ மற்ற தமிழக நகரங்கள் இந்த பட்டியலில் எத்தனையாவது இடத்துல இருக்குன்னு பார்த்தோம்னா, கோவை வந்து 28வது இடம், மதுரை வந்து 40வது இடம், திருச்சி வந்து 49வது இடத்தை பிடிச்சிருக்கு. ரீசன் நியூஸ், இந்திய அளவில் காற்றின் தரத்தில் முதலிடத்துல நெல்லை இருக்கு. செகண்ட் பிளேஸ்ல பாத்தீங்கன்னா, சாரி, மோசமான காற்றுல வந்து தலைநகரங்கள்ல டெல்லி வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. நிதி ஆயோட நிதி வள குறியீடுல ஒடிசா முன்னிலையில இருக்கு. நீதி வழங்குறதுல கர்நாடகா ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. ஏழாவது கேள்வி, உச்சநீதிமன்றம் அல்லது உயர்நீதிமன்ற நீதிபதியை நாடாளுமன்றம் டேஷ் மூலம் நீக்கலாம். ஆன்சர் ஆப்ஷன் டி, சிறப்பு பெரும்பான்மை. ஸோ இப்போ நாடாளுமன்றத்தில் இப்போ ஒரு தீர்மானம் கொண்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து எம்பிக்கள் வந்து வாக்கு அளிப்பாங்க இல்லையா? அதுல வந்து 3ல 2 பங்கு வாக்களிக்கிறாங்க அப்படின்னா அதுதான் ஒரு தீர்மானம் 3ல 2 பங்கு வாக்கோட நிறைவேற்றம் அடைகிறதான் நம்ம சிறப்பு பெரும்பான்மை அப்படின்னு சொல்றோம். ஸோ ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதியோ உயர் நீதிமன்ற நீதிபதியோ பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னா நாடாளுமன்றத்துல 3ல 2 பங்கு வாக்குகளை பெற்றிருக்கணும். அதாவது சிறப்பு பெரும்பான்மை மூலமாக தான் அவங்கள பதவி நீக்கம் செய்ய முடியும். கவனிங்க, உச்ச நீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்ற நீதிபதிகளை பதவி நீக்கம் செய்வதற்கான முறைகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். எதுக்காக இதை பத்தி பார்க்கணும்னா, இப்போ யஷ்வந்த் வர்மா அவர் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதி, அவருடைய வீட்டுல வந்து பண மூட்டையானது எரிந்த நிலையில கட்டுக்கட்டா கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். ரீசெண்டாக Current affairs பார்த்துருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ அதை அடுத்து அவரை பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேசப்படுகிறது. இதுக்கிடையில அவர் பதவி நீக்கம் செய்வதற்கான தீர்மானத்துக்கு எதிராக யஷ்வந்த் வர்மா இப்போ மனு தாக்கல் செஞ்சிருக்காரு. அதனாலதான் அதை பத்தி பார்க்குறோம். ஸோ இப்போ உச்சநீதிமன்ற நீதிபதியோ உயர்நீதிமன்ற நீதிபதியோ பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னா அவருக்கு எதிராக ஃபர்ஸ்ட் ஒரு தீர்மானம் கொண்டு வரணும், பதவி நீக்க தீர்மானம். பதவி நீக்க தீர்மானம் கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு லோக்சபா, ராஜ்யசபா, ஸோ நாடாளுமன்றத்துடைய 2 அவைகள், லோக்சபா அப்படின்னா மக்களவை, ராஜ்யசபா அப்படின்னா மாநிலங்களவை. இப்போ லோக்சபால பாத்தீங்கன்னா 100 எம்பிக்கள் அதுக்கு ஆதரவு தெரிவிக்கணும். அதே மாதிரி ராஜ்யசபால 50 எம்பிக்கள் வந்து ஆதரவு தெரிவிச்சாதான் பதவி நீக்க தீர்மானத்தை கொண்டு வர முடியும். ஸோ கொண்டு வந்த அந்த பதவி நீக்க தீர்மானத்தை சபாநாயகர் ஏற்றுக்கொள்ளணும். ஏற்றுக்கொண்ட பிறகு ஒரு குழு அமைப்பாங்க. இப்போ அவர் மேல ஒரு குற்றம் சாட்டி தானே அவரை பதவி நீக்கம் தீர்மானம், அதாவது பதவி நீக்கம் செய்யணும்னு சொல்லிட்டு தீர்மானம் கொண்டு வராங்க. அப்போ அந்த குற்றத்தை நிரூபிக்கணும், அவங்க உண்மையாவே குற்றம் பண்ணிருக்காங்களா அப்படிங்கறது குறித்து விசாரிக்கிறதுக்காக ஒரு குழு அமைக்கணும். அந்த குழு 3 பேர் கொண்ட குழு. ஸோ அந்த குழுல யார் யாரெல்லாம் இடம்பெறலாம் விசாரணை குழுல அப்படின்னு கேட்டீங்கன்னா, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதிகள்ல ஒருத்தர், அப்புறம் சிறப்பு வாய்ந்த சட்ட நிபுணர்கள்ல ஒருவர் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் தான் இந்த 3 பேர் கொண்ட குழுல வந்து இடம்பெறுவாங்க. ஸோ அவங்க விசாரணை செஞ்சு அறிக்கையை சமர்ப்பிப்பாங்க இல்லையா, அது நிரூபிக்கப்படுது, அவங்களுடைய குற்றம் நிரூபிக்கப்படுது அப்படின்னா அந்த இடத்துல இந்த தீர்மானத்துக்கு பார்த்தீங்கன்னா வாக்கெடுப்பு நடத்தப்படும் ரெண்டு அவைகள்லுமே. ஸோ அதில் வந்து 3ல் 2 பங்கு வாக்கு கிடைச்சா, அதாவது சிறப்பு பெரும்பான்மை கிடைச்சாதான் அந்த நபரை அந்த பதவியிலேருந்து நீக்கம் செய்ய முடியும். ஸோ அப்படி பெரும்பான்மையோட அந்த பதவி நீக்க தீர்மானம் நிறைவேற்றப்படுது அப்படின்னா குடியரசுத் தலைவர் அந்த உச்சநீதிமன்ற நீதிபதியோ அல்லது உயர் நீதிமன்ற நீதிபதியோ பதவியிலேருந்து நீக்குவாங்க. எட்டாவது கேள்வி, TRF அமைப்பு எந்த நாட்டில் பயங்கரவாத இயக்கமாக அறிவிக்கப்பட்டுள்ளது? Answer America. America பார்த்தீங்கன்னா இப்போ TRF அப்படிங்கிற பயங்கரவாத அமைப்பை வந்து பயங்கரவாத சர்வதேச அளவில் தடை பண்ணி பயங்கரவாத அமைப்பாக சர்வதேச அளவில் அறிவிச்சிருக்காங்க. ஸோ TRF அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக ஏப்ரலில் பார்த்தீங்கன்னா நம்ம பெஹல்காமில் அட்டாக் நடந்துச்சு நம்ம பார்த்துருப்போம். 22 ஏப்ரல் 22 ஜம்மு அண்ட் காஷ்மீரில் பெஹல்காமில் சுற்றுலா பயணிகள் மீது பயங்கரவாதிகள், பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் வந்து தாக்குதல் நடத்திருப்பாங்க. அதில் 26 சுற்றுலா பயணிகள் உயிரிழந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். அந்த தாக்குதலுக்கு யார் பொறுப்பேற்றிருக்கா அப்படின்னா பாகிஸ்தானுடைய லஷ்கர் ஏ தொய்பா பயங்கரவாத அமைப்போட நிழல் அமைப்பான தி ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட் அப்படிங்கிற அமைப்பு பொறுப்பேற்றிருக்காங்க. ஸோ இதை அடுத்து இந்த தி ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட் இருக்கு இல்லையா, அந்த பயங்கரவாத அமைப்புக்கு அமெரிக்கா வந்து சர்வதேச பயங்கரவாத இயக்கமாக அறிவிச்சு அதுக்கு தடை பண்ணியிருக்காங்க. ஸோ எதுக்கப்புறமா இந்த மாதிரியான தாக்குதல் கண்டினியூவஸாக நடக்குது ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல அப்படின்னா, ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு 370 ஆர்டிகிளின் கீழ் பார்த்தீங்கன்னா சிறப்பு அந்தஸ்து வழங்கியிருப்பாங்க. அது 2019ஆம் ஆண்டு ஆகஸ்ட்ல வந்து அரசு ரத்து பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை அடுத்து தான் அங்கே அதிகமாக பயங்கரவாத தாக்குதல் அப்படிங்கிறது நடந்துட்டு வருது. ஸோ அதில் ஒன்றாக தான் தி ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட் அப்படிங்கிற அமைப்பு வந்து தாக்குதல் நடத்திருக்காங்க. இப்போ இந்த அமைப்பை சர்வதேச பயங்கரவாத அமைப்பாக அமெரிக்கா அறிவிச்சிருக்கு. ஸோ இப்படி அதாவது அந்த அமைப்பை சர்வதேச பயங்கரவாத அமைப்பாக அறிவிச்சதுனால என்னென்ன விளைவுகள்லாம் ஏற்படும் அப்படின்னா, அந்த அமைப்புடைய நிதி பரிமாற்றம், வங்கி கணக்குகள் முடக்கப்படும், அவங்க வெளிநாடுகளுக்கு போறாங்க, இந்த மாதிரியான பயணங்கள் வந்து தடை விதிக்கப்படும். அமெரிக்காவுடைய விசாரணை அமைப்புகள் தீவிரமாக அந்த அமைப்பை வந்து கண்காணிப்பாங்க. அமெரிக்காவுடைய நட்பு நாடுகள் இருக்கு இல்லையா, அவங்கள அந்த நாடுகளை சேர்ந்த சர்வதேச அமைப்புகளும் கண்காணிப்பாங்க அந்த அமைப்பை. பெஹல்காம்ல ஏப்ரல் 22 தாக்குதல் நடந்துச்சு, 26 பேர் வந்து உயிரிழந்திருப்பாங்க. இதுக்கு பதிலடியா கூட நம்ம ஆபரேஷன் சிந்தூர் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க இந்தியா. ஒன்பதாவது கேள்வி, பிருத்திவி 2 மற்றும் அக்னி 1 ஏவுகணைகள் எங்கு வெற்றிகரமாக பரிசோதனை செய்யப்பட்டது? ஆன்சர் ஒடிசா. ஒடிசால சந்திப்பூர்ல தான் இப்போ பிருத்திவி 2 அப்புறம் அக்னி 1 ஆகிய ஏவுகணைகளை டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டுமே வந்து அணு ஆயுதத்தை ஏந்தி செல்லக்கூடிய ஏவுகணைகள், பாலிஸ்டிக் ஏவுகணை. ரீசெண்டா ஒடிசால சந்திப்பூர்ல டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. DRDO defence research and development organisation சார்பில் தான் இந்த டெஸ்ட் வந்து நடந்திருக்கு. இதுல பிருத்திவி 2 ஏவுகணை பத்தி பார்த்தோம் அப்படின்னா இது வந்து 250லேருந்து 350 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் சென்று இலக்குகளை தாக்கி அழிக்கக்கூடியது. நிலத்திலிருந்து நிலத்தில் உள்ள இலக்குகளை தாக்கி அழிப்பதற்காக இந்த ஏவுகணை பயன்படுத்துறாங்க. ஸோ இது திரவ உந்து விசையை பயன்படுத்துது. 500 கிலோ வெடி மருந்துகளை இந்த பிருத்திவி 2 ஏவுகணையினால சுமந்து செல்ல முடியும். அக்னி 1 பத்தி பார்த்தோம்னா இது 700லேருந்து 900 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்குகளை தாக்கி அழிக்க வல்லது. திட உந்து விசை மூலமா செயல்படுகிறது. 1000 கிலோ வெடிமருந்துகளை இந்த அக்னி 1 ஏவுகணை மூலமாக சுமந்து செல்ல முடியும். இது ரெண்டுமே அணு ஆயுதத்தை ஏந்தி செல்லக்கூடிய ஏவுகணை. சர்ஃபேஸ் டு சர்ஃபேஸ் மிசைல், அதாவது நிலத்திலிருந்து நில எல்லைகளை தாக்கி அழிக்கக்கூடிய ஒரு ஏவுகணை தான் இந்த ரெண்டுமே, பிருத்திவி 2வும் அக்னி 1ம். 10வது கேள்வி, சிம்பெக்ஸ் 2025 பயிற்சி எந்த இரு நாடுகளுக்கிடையே நடைபெறுகிறது? ஆன்சர் இந்தியா மற்றும் சிங்கப்பூர். ஸோ இந்தியாவுக்கும் சிங்கப்பூருக்கும் இடையிலான எக்ஸசைஸ், அதாவது Singapore India maritime bilateral exercise, அதுதான் நம்ம ஷார்ட்டா சிம்பெக்ஸ் அப்படின்னு சொல்றோம். இந்தியாவுக்கும் சிங்கப்பூருக்கும் இடையிலான கடற்படை பயிற்சி தான் இந்த சிம்பெக்ஸ் அப்படிங்கிறது. ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 32வது பதிப்பு சிம்பெக்ஸ் பயிற்சியானது தொடங்குது. ஸோ இந்தியாவுக்கும் சிங்கப்பூருக்கும் இடையே. ஸோ இதுல பார்த்தீங்கன்னா இந்திய கடற்படையை சேர்ந்த INS Delhi, INS Satpura, INS Shakti, INS Kiltan ஆகிய கப்பல்கள் அப்படிங்கிறது பங்கேற்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சிம்பெக்ஸ் பயிற்சிங்கிறது 1994ல தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ரீசன்ட் நியூஸ், ஜிமெக்ஸ் அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையே கடல்சார் பயிற்சி நடத்தப்படுது. ஸோ இப்போ போன வருஷம் யோகா சுகா, அதாவது ஜப்பான் நாட்டின் யோகா சுகால நடந்திருக்கு. மைத்ரி அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் தாய்லாந்துக்கும் இடையே ராணுவ பயிற்சிங்கிறது நடத்தப்படுது. ஈஸ்டர்ன் பிரிட்ஜ் அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் ஓமனுக்கும் இடையே பயிற்சி நடத்தப்படுது, ராணுவ பயிற்சி. டஸ்லிக் அப்படிங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் உஸ்பெகிஸ்தானுக்கும் இடையே ராணுவ பயிற்சி நடத்தப்படுது. இந்திராங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே கடற்படை பயிற்சி. வருணாங்கிற பேர்ல இந்தியாவுக்கும் பிரான்சுக்கும் இடையே கடற்படை பயிற்சியானது நடத்தப்படுகிறது. 11வது கேள்வி, 2024 to 25ஆம் நிதியாண்டில் இந்தியா எத்தனை கோடி மதிப்பிலான ஆயுதங்களை ஏற்றுமதி செய்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி, 23,622 கோடி மதிப்பிலான ஆயுதங்களை பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளுக்கு பாதுகாப்பு தளவாடங்களை இந்தியா வந்து ஏற்றுமதி செஞ்சிருக்காங்க கடந்த நிதியாண்டுல. அதுக்கு முந்தைய நிதியாண்டோட ஒப்பிடும்போது இந்த ஏற்றுமதிங்கிறது 34 மடங்கு அதிகம். இது மட்டும் இல்லாம நம்மளுடைய ஏற்றுமதி என்ன அதிகப்படுத்தணுங்கிறதுக்காக 2029ஆம் ஆண்டுல 50,000 கோடி அளவுக்கு பாதுகாப்பு ஏற்றுமதியை அதிகரிக்கிறதுக்கு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்க. ஸோ நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டிலே உற்பத்தியை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஆத்ம நிர்பர் பாரத் திட்டமானது 2020ஆம் ஆண்டு மே 13ஆம் தேதி தொடங்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருது. நெக்ஸ்ட் 2015 உலகிலே பார்த்தீங்கன்னா இறக்குமதியில வந்து உலக அளவுல 2வது இடத்துல இருந்துச்சு பாதுகாப்பு இறக்குமதியில. இப்போ பாதுகாப்பு தளவாடங்கள் ஏற்றுமதியில பார்த்தீங்கன்னா கரண்ட்லி வந்து இந்தியா முதல் 25 நாடுகள்ல ஒன்றாக விளங்குது. 2023-24 இந்தியாவுடைய உள்நாட்டு பாதுகாப்பு உற்பத்திங்கிறது 1.27 லட்சம் கோடியாக அதிகரிச்சிருக்கு. அடுத்து நேட்டோ நாடுகள் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் அவங்களுடைய இராணுவத்துக்கான செலவினத்தை 5% இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நேட்டோ நாடுகள் முடிவு பண்ணியிருக்காங்க. நம்ம சமீபத்தில் பார்த்துருப்போம் அதை.
Next short news. ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில்ல பார்த்தீங்கன்னா அவசரமான சீர்திருத்தத்தை மேற்கொள்ளணும்னு சொல்லிட்டு இந்தியா வலியுறுத்திருக்காங்க. ஏன்னா அங்கே நிரந்தர உறுப்பு நாடுகள் 5 நாடுகள் இருக்கு, நிரந்தரமற்ற உறுப்பு நாடுகள் 15 நாடுகள் 10 நாடுகள் சொல்லி மொத்தமாக 15 நாடுகள் யுஎன்எஸ்சில இருக்கு. ஸோ நிரந்தர நாடுகளுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்தணும், இந்தியாவை அதில் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி இந்தியா வலியுறுத்திட்டு வராங்க. ஸோ இப்போ இந்த ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சில் பார்த்தீங்கன்னா உலகளாவிய ஒத்துழைப்பை வலுப்படுத்துறது, நடப்பு மற்றும் வருங்கால சவால்களை எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக 2024 எதிர்கால ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொண்டிருக்கு. அடுத்து நிகழ் கல்வி ஆண்டுல பார்த்தீங்கன்னா சென்னை இதழியல் நிறுவனமானது தொடங்கப்படும் சொல்லிட்டு தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதழியல்ல தொழில் தொடங்க விரும்பக்கூடிய இளைஞர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்க குறைந்த கட்டணத்துல முதுநிலை பட்டய படிப்பை வழங்குவதற்காக 7.75 கோடி ஒதுக்கீடு செஞ்சு இந்த அறிவிப்பை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த கூட்டுறவு வங்கிகள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 100% கணினிமயமாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தெரிவிச்சிருக்காங்க. சரி, நபார்டு வங்கி இருக்கு இல்லையா, நபார்டு வங்கி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து 2800 கோடி செலவுல டெல்டா மாவட்டங்கள்ல காவிரி நீர் கடைமடை பகுதிகளுக்கு செல்லும் வகையில சீரமைப்பு பணிகளானது மேற்கொள்ளப்படுது நபார்டு வங்கியோட உதவியோட. அது மட்டும் இல்லாம தமிழக வளர்ச்சிக்காக நபார்டு வங்கி 56,000 கோடி வழங்கியிருக்கு. அதுல பர்டிகுலரா ஊரக பகுதிகளோட திட்டங்களுக்காக 38,000 கோடியானது வழங்கப்பட்டிருக்கு. நபார்டு வங்கி பத்தி பார்த்தோம் அப்படின்னா இது 1982 ஜூலை 12ஆம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. ஹெட் குவார்டர் மும்பைல இருக்கு. இதோட தலைவராக சாஜி கேவி வந்து இருக்காங்க. இப்போ நபார்டு வங்கியுடைய 44வது தொடக்க தினமானது செலிப்ரேட் பண்றோம் இந்த வருஷம். அடுத்து இன்றைக்கான Current affairs revision பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், யுனெஸ்கோ உலக பாரம்பரிய பட்டியலில் எத்தனை புதிய தலங்கள் சேர்க்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 26 தலங்கள். தமிழ்நாடு மாநில தொழில்கள் மேம்பாட்டு கழகம் எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? ஆன்சர் 1971ஆம் ஆண்டு. மிகப்பெரிய எண்ணெய் சுத்திகரிப்பு நிறுவனமான நயாரா எரிசக்தி நிறுவனம் எங்கு உள்ளது? Answer option C Gujarat. வேலைவாய்ப்புடன் கூடிய ஊக்கத்தொகை திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி 2025 ஆகஸ்ட். டைவிங் வசதியுடன் முதன்முறையாக முழுவதும் உள்நாட்டில் கட்டமைக்கப்பட்ட கப்பல் எது? Answer option D Nistar. தேசிய அளவில் தூய்மையான நகர்களில் சென்னை எத்தனையாவது இடத்தை பிடித்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி 38வது இடம். உச்சநீதிமன்றம் அல்லது உயர் நீதிமன்ற நீதிபதியை நாடாளுமன்றம் டேஷ் மூலம் நீக்கலாம். ஆன்சர் ஆப்ஷன் டி சிறப்பு பெரும்பான்மை. TRF அமைப்பு எந்த நாட்டில் பயங்கரவாத இயக்கமாக அறிவிக்கப்பட்டுள்ளது? Answer option A America. Prithvi 2 மற்றும் அக்னி 1 ஏவுகணைகள் எங்கு வெற்றிகரமாக பரிசோதனை செய்யப்பட்டது? Answer option A Odisha. SIMBEX 2025 பயிற்சி எந்த இரு நாடுகளுக்கிடையே நடைபெறுகிறது? ஆன்சர் இந்தியா மற்றும் சிங்கப்பூர்.
2024 to 25ஆம் நிதியாண்டில் இந்தியா எத்தனை கோடி ஆயுதங்களை ஏற்றுமதி செய்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி 23,622 கோடி. இத்துடன் இன்றைக்கான Current Affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.